நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. சேலம் பெரியார் பல்கலைக்கழக தமிழ்த்துறை பேராசிரியர் பெரியசாமியை பணியிடம் நீக்கம் செய்து பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாகக் குழுவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் பத்தொன்பது பேரை பயில விடாமல் தடுத்தது, சாதி பெயரைச் சொல்லி மாணவர்களை திட்டியது மற்றும் பேராசிரியர்கள் பணியாளர்களை தரக்குறைவாக பேசிய குற்றச்சாட்டுகளில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.